இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
பாஸ்கர் சக்தி டைரக்ஷனில் எம்ஜே ஜனனி மியூசிக்கில் வர படம் ரயில். குங்குமராஜ் முத்துசாமி, ஸ்வரமாலா போன்ற அறிமுக நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. வடக்கன் என்ற பெயரில் உருவான இந்த படம் சென்சாரின் கடும் எதிர்ப்பு காரணமாக ரயில் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு எதிர்பார்ப்பை தூண்டக்கூடிய படமாக அமைந்திருக்கிறது. சாஜி சலீம் டைரக்ஷனில் பிரவீன் மியூசிக்கில் வர படம் லாந்தர். vitharth, சஹானா, ஸ்வேதா போத்ரி ஆகியோர் நடிச்சிருக்கும் இந்த படம் ஒரு வித்தியாசமாக கதைக்களம் கொண்ட படம். vitharth இதில் போலீஸ் அதிகாரி நடிச்சிருக்கார். 2006ஆம் ஆண்டு மகேஷ் பாபு நடிப்பில் தெலுங்கில் வெளியான படம் போக்கிரி. அந்த படம் 2007ஆம் ஆண்டு தமிழில் vijay நடிப்பில் pirabudeva இயக்கத்தில் மணி சர்மா மியூசிக்கில் ரீமேக் செய்யப்பட்டது. 2013ஆம் ஆண்டு இந்தியில் வாண்டட் என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டது. சல்மான் கான் நடித்திருந்தார். எல்லா மொழிகளிலுமே பெரிய வெற்றி பெற்ற படம் இது. இந்த படம் ஜூன் 22 vijay பிறந்தநாளை முன்னிட்டு 21/6/24 வெள்ளிக்கிழமை வெளியாகிறது. vijay, asin, prakashraj, Anandraj, neppolian ஆகியோர் நடித்திருப்பார்கள். பாடல்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட் பாடல்கள். vijayயின் மெகா ஹிட் படங்களில் ஒன்றான இந்த படம் வெளியான காலத்திலும் மிகப்பெரிய வெற்றியையும் பாராட்டையும் பெற்ற படம். vijay ரசிகர்களுக்கு பிறந்த நாள் விருந்தாக இந்த படம் அமையும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த படம் எல்லாமே 21/6/24 வெள்ளிக்கிழமை வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.